அடிக்கடி ஒரு கேசட் எடுத்து போட்டு பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அது நான் மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தாலும் பயங்கரமாக சிரிப்பீங்க. அது என்ன படத்தில் இருக்க சீன்னா, காதலிக்க நேரம் இல்லை இல்லை நாகேஷ் சார் வந்து பாலையா சாருக்கு வந்து ஒரு கதை சொல்லுவார். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த சீனை பார்க்கும்போது எந்த வயசுல இருக்கிறவங்க சிரிக்கிறவங்க பார்த்தோன்னா சின்ன குழந்தை மாதிரி சிரிப்பாங்க. ஒரு எண்பது வயசு இருக்கிறவங்க அந்த படத்தை பார்த்தா கூட சிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு சிரிக்கிற மாதிரி கத்தி சிரிப்பாங்க. இப்படி சிரிக்கிறது சில பேர் இந்த எக்ஸ்பிரஷன்லாம் வரும் அந்த சீனை பார்த்தா. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு நகைச்சுவை காட்சி. அந்த காட்சியை நான் அடிக்கடி பார்ப்பேன். அந்த காட்சியை பார்த்து நீங்களும் சிரிங்க.
ஆமா, சினிமா கினிமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, அந்த கதையை பத்தி கொஞ்சம் சொல்லி பார்ப்போம்.
ஏன் டாடி கிண்டல?
இல்லடா, உண்மையா தான் கேட்கறேன். உனக்கு புத்திசாலித்தனம் இருக்கான்னு பார்க்கணும்ல.
ஏன் டாடி கதை நல்லா இருந்தா அப்புறம் படம் எடுக்கிறதுக்கு பணம் தருவீங்களா?
நீ கதையை சொல்ற பணம் தர்றேன்.
ஒரு சஸ்பென்ஸ் கதை, மர்மம் சொன்னா பயப்பட மாட்டீங்களே.
பயங்கரமான கதையா?
ஏன் கேட்கிறேன்னா, இந்த கதை இதுக்கு முன்னால ஒரு திருட்ட சொல்லி பாதி கதை கேட்கும் போதே கீழே விழுந்துட்டார். இருட்டு. அப்பா இந்த செவத்து கொடியில அந்த சத்தம் மாத்திரம் லேசா கேக்குது. கருப்பு உருவம், ரெண்டே ரெண்டு கண்ணு, மத்தியில் ஒரே மூக்கு. வருது கிட்டக் கிட்டக். ஷூஸ் இல்ல அந்த சத்தம். இந்த காஞ்ச சருகெல்லாம் இல்ல, அது மேல காலை வச்சவொடனே சர் சர் சர். பாழடைஞ்ச பங்களா, பக்கத்திலேயே பாழடைஞ்ச பங்களா. இதே மாதிரி அந்த கருப்பு உருவம் பாக்கெட்ல கையை போட்டு எதையும் எடுக்குது. ஆனா அது என்னங்கிற அடுத்த சீன்ல தான் சொல்றோம். கொஞ்ச நேரத்துக்கு நீ சத்தம் அப்படின்னு ஒரு சத்தம். ஒண்ணும் இல்லை, இந்த கருப்பு உருவம் இல்லை, அந்த பங்களாக்குள்ள போயிருச்சு. இந்த பாக்கெட்ல இருந்து எடுத்தது டார்ச். சுவிட்ச் சுவிட்ச் மாத்திரம் போடுறோம். என்ன இருக்கு அப்படியே தேடுறோம். புதர் முள்ளு ஒண்ணு இல்லை, ஒரு பொண்ணு, அவளுக்கு ஒரே ஒரு கண்ணு.
ஒரு பொண்ணு உள்ள கண்ணா? வேண்டாப்பா, மேற்கொண்டு கதை பயங்கரமா இருக்கும், வேண்டாம். இப்பதான் மனசு சரியில்லை.
அப்பா, இதுக்கே இப்படி பயந்துட்டீங்களே. முடிவு கேட்டீங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.
வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அது பற்றி சில விளக்கங்களை கூறுங்களேன் பார்க்கலாம்.
கண்டிப்பாக ஐரோப்பிய நாட்டில் இப்போ உங்களை போன்ற நண்பர்கள் இருக்கிறதால கண்டிப்பாக உங்கள் மூலமாக நான் அங்கே வந்து பாட்டுக்கு பாடு நிகழ்ச்சி செய்யலாம். ஏனென்றால் நான் சிங்கப்பூர், மலேசியாவிலே பாட்டுக்கு பாடு நிகழ்ச்சி செய்திருக்கிறேன். அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியிலே ரசிகர்கள் எல்லாம் கலந்து கொள்ளலாம். அது ஒரு நாலஞ்சு டீம் மாதிரி பிரித்து வச்சு முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, நாலாவது ரவுண்டுன்னு நாலு பிரிவுகளாக வைத்துக்கொண்டு முதல் ரவுண்டிலே ஒரு டாபிக் அன்பு என்ன ஒரு பேர் சொல்லிட்டு அன்பை பற்றி எல்லாரும் பாடணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய கிளிப்பிங்ஸ் போட்டு அந்த படத்தினுடைய பாட்டை பாடணும். அதுக்கு அடுத்தது என்னென்னா ஆல்பாபெட்ஸ் கொடுப்போம். ஆலேருந்து ஆரம்பிக்கிறது, மாலேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி அது ஆல்பாபெட்டுடைய பிகினிங் பாடுறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு டாபிக் சொல்லிட்டு அந்த டாபிக் சம்பந்தமாக பாடுறது. ஸோ இதுவரை நான்கு சுற்றுக்கள் வைத்து பாட்டுக்கு பாட்டு நிகழ்த்தி வைத்து யார் வந்து நான் கரெக்டாக அந்த டைமிங்கோட அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள கரெக்டாக பாடுகிறோம் அவர்களுக்கு ஒரு பரிசு என்பது போன்ற ஒரு நிகழ்ச்சி பாட்டுக்கு பாடுன்றது. இப்பொழுது சன் டிவி மற்றும் பல டிவிகளிலே பாட்டுக்கு பாடு நிகழ்ச்சி உலகமெங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாட்டுக்கு பாடு நிகழ்ச்சியை நான் டெஃபினட்டாக நீங்கள் கூப்பிட்டா கண்டிப்பாக வந்து ஜெர்மன் இன்னும் ஐரோப்பிய நாடுகளில் கண்டிப்பாக நான் மேடைகளிலே செய்ய தயாராக இருக்கிறேன். விரைவில் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் வருவேன். வந்து பாட்டுக்கு பாடு நிகழ்ச்சியை ரொம்ப அழகாக நம்ம பண்ணி ஒரு பெரிய ரசிகர்கள்லாம் சேர்ந்து என் கூட பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு த்ரில்லிங்காக இருக்கும், எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விரைவில் என்னை அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.